Welcome by students, viewers and respectable people to my channel right students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது eleventh உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ரெண்டாவது லெசன் பார்த்துட்டு இருக்க. ரெண்டாவது லெசனோட பேர் பார்த்தீங்கன்னா விலங்குலகம், இங்கிலீஷில் கிங்டம் அனிமல்னு சொல்லுவோம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம பார்க்குற விறுவிறுப்பாக பார்க்குற நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்டியாக்சஸ், அதாவது வகுப்பு எலும்பு மீன்கள் அப்படிங்கிற தலைப்பு பார்க்க போகிறோம். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு two point four point six வகுப்பு எலும்பு மீன்கள். எலும்புனா எலும்பை கொண்டுள்ள மீன்கள், சரிங்களா? ஸோ இதனுடைய இந்த எலும்பு மீன்களுடைய உடலின் உள்ளே ரொம்ப கடினமான எலும்புகளை கொண்டிருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த கடினமான எலும்புகளை, உடைக்க முடியாத கடினமான எலும்புகளை கொண்ட மீன்களை எலும்பு மீனுன்னு சொல்லுவோம். இதற்கு முந்தைய வகுப்பில் நம்ம பார்த்தது வந்து குருத்தெலும்பு மீன்கள் பார்த்தோம். ஏன்னா அந்த குருத்தெலும்புகள் அப்படிங்கிறது வந்து வளையும் தன்மை கொண்ட, உடையும் தன்மை கொண்ட ரொம்ப இலகுவான எலும்புகள், சரிங்களா? அதனால் அதை குருத்தெலும்புன்னு சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு மீன்கள் உள்ள எலும்பு இருக்குது, கடினமாக இருக்குது, வளையாது, அதே சமயத்தில் கொஞ்சம் கடினமான எலும்புகள், சரிங்களா? இவ்வாறு கடினமான அகச்சட்டகத்தை கொண்ட, அகச்சட்டம்னா உள் எலும்புகளை கொண்ட விலங்கு அணி விலங்கு கொண்ட மீன்களை எலும்பு மீன்கள் என்கிறோம், சரிங்களா? எலும்பு மீன்கள், கடினமான உள் எலும்புகளை கொண்ட மீன்களை எலும்பு மீன்கள் என்கிறோம். கிரேக்கத்தில் ஆஸ்டியான் அப்படின்னா எலும்பு, இக்திஸ் அப்படின்னா மீன், சரிங்களா? இங்கே பாருங்கள், நன்னீர் மற்றும் கடல் நீரில் வாழும் மீன்கள் இவ்வகுப்பில் அடங்கியுள்ளன. இந்த எலும்பு மீன்கள் கடல் நீரிலையும் வாழ்கிறது, நன்னீரிலையும் வாழ்கிறது. ஸோ அப்போ ரெண்டுலேயுமே வாழக்கூடிய மீன்களையும் ஒன்றா சேர்த்தி ஸோ இந்த வகுப்புலேயே வச்சுட்டாங்க எலும்பு மீன்களையும். இதுவைகள் பார்த்தீங்கன்னா கதிர் வடிவம் கொண்டவை, சரிங்களா? கதிர் வடிவம், சற்று நீளமான வடிவம் கொண்டவை, கதிர் வடிவம் கொண்ட மீன்கள், சரிங்களா? கதிர் வடிவ உடலை பெற்றுள்ளன. மேலும் எலும்பினால் ஆக்கப்பட்ட அகச்சட்டகத்தையும் கொண்டவை. அகச்சட்டம்னா உடம்புக்கு உள் பகுதியில் காணப்படக்கூடிய எலும்புகள், சரிங்களா? அகச்சட்டகமானது கடினமான எலும்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. ஓகே, ஸோ எலும்புகளினால் ஆன உள் அகச்சட்டம், உள் எலும்புகளையும் அகச்சட்டகத்தையும் கொண்டவை. இந்த உயிரிகளின் தோலானது, சரிங்களா? இந்த எலும்பு மீன்களில் இந்த எலும்பு மீன்களுடைய தோல் அந்தந்த எலும்பு மீன்களை பொறுத்து சில உயிரினங்களில் கேனாய்டு அப்படிங்கிற செவு செதில் இருக்கும், செதில் ஸ்கேல். சில எலும்பு மீன்களில் சைக்ளாய்டு ஸ்கேல் இருக்கும். சில உயிரினங்களில் டீனாய்டு அப்படிங்கிற செ செதில் இருக்கும். செதில்ங்கிறது அந்த தோலை பாதுகாக்கக்கூடிய சற்று சொரசொரப்பான ஒரு அமைப்பு அது, சரிங்களா? ஸோ அது வந்து நிறையா இருக்குது. கேனாய்டு, டீனாய்டு, சைக்ளாய்டு, பிளக்காய்டு, இந்த மாதிரி நிறைய செதில்கள் இருக்கும் இந்த தோலை பாதுகாக்கிறதுக்கு. ஆனால் இந்த எலும்பு மீன்களில் மூணு வகை தான் வாய்ப்பு இருக்குது, மூணு வகையான செதில் தான் இருக்குது. ஒரு சில எலும்பு மீனில் கேனாய்டு, ஒரு சிலதில் சைக்ளாய்டு, ஒரு சிலதில் டீனாய்டு. ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒரு செதில் தான் அந்தந்த உயிர்களுடைய தோலினை பாதுகாக்கும். ஓகே, இந்த உயிரிகளின் தோலானது கேனாய்டு, சைக்ளாய்டு, டீனாய்டு போன்ற வகை செதில்களால் மூடப்பட்டுள்ளது. அதுக்கடுத்தது இந்த செதில் இருக்கு இல்லைங்களா, இரு பக்கங்களிலும் உள்ள செவுள் மூடிகளால் மூடப்பட்ட நான்கு இணை இலை வடிவ செவுள்கள் சுவாசிக்க பயன்படுகிறது. அடுத்தது சுவாசத்திற்கு பார்த்தீங்கன்னா செவுள்கள், கில்ஸ்ன்னு சொல்லுவோம். செதிலுங்கிறது தோல் மேலே இருக்கக்கூடியது, செவுள் கில்ஸ்ன்னு சொல்லுவோம். செவுளுங்கிறது சுவாச உறுப்பு. இந்த சுவாச உறுப்பு எத்தனை? நான்கு ஜோடியாக இருக்குதாம்மா. நான்கு ஜோடி, நான்கு ஜோடி இலை வடிவம் கொண்ட செவில் இருக்கிறது. இது சுவாசத்திற்கு பயன்படுகிறது. நான்கு ஜோடி இலை வடிவம் கொண்ட செவுள் காணப்படுகிறது. இந்த செவிலை நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு அதுக்கு மேலே ஒரு மூடி இருக்குது. செவில் மூடின்னு சொல்லுவோம். ஓப்பர் குளம், கில் கவர்னு கூட சொல்லலாம். ஓப்பர் குளம் அதுவும் இருக்குதாம்மா இதில். ஆனால் வந்து கான்ட்ரியாத்தஸ்ன்னு அழைக்கக்கூடிய குருத்தெலும்பு மீன்களில் செவில் மூடி கிடையாது, ஓப்பர் குளம் இல்லை. ஆனால் இந்த மீன்களில் ஓப்பர் குளம் செவில் மூடி இருக்குது. சரிங்களா, தெரியும். ஆக இந்த உயிரினங்களில் நான்கு சோடி இலை வடிவம் கொண்ட செவுள் காணப்படுகிறது. அந்த செவிலை பாதுகாப்பதற்கென அதை மூடக்கூடிய செவில் மூடியும் காணப்படுகிறது. ஓகே, செவில் மூடி இரு பக்கங்கள், ஆனால் ரெண்டு பக்கம் இருக்குது, வலது பக்கம் இடது பக்கம். காது எப்படி ரெண்டு பக்கம் இருக்குது, அதே மாதிரி இதுலேயும் ரெண்டு பக்கமே செவில் இருக்குது. அப்போ ரெண்டு செவில் மூடி வேணும். ஓகே, அதுக்கடுத்தது உணவுக்குழுடன் இணைக்கப்பட்ட அல்லது இணைக்கப்படாத காற்றுப்பைகள் காணப்படுகின்றன. அதுக்கடுத்தது காற்றுப்பைகள், சுவாசத்திற்கு சற்று உதவக்கூடிய காற்றுப்பைகள், ஏர் பிளாடர்னு சொல்லுவோம். சரிங்களா, இந்த காற்றுப்பைகள் ரெண்டு அமைப்பில் இருக்கிறது. ஒரு சில உயிரினங்களில் காற்றுப்பை வந்து உணவு குழலுடன் இணைக்கப்பட்டிருக்கும். ஒரு சில எலும்பு மீன்களில் அந்த காற்றுப்பை உணவு குழலுடன் இணைக்கப்பட்டு இருக்காது. அப்போ ரெண்டு கேட்டகரி எடுத்துக்கலாம். அந்தந்த மீன்களை பொறுத்து அந்த காற்றுப்பை இணைக்கப்பட்டும் இருக்கலாம், உணவுக்குழுடன் இணைக்கப்பட்டும் இருக்கலாம், இணைக்கப்படாமலும் இருக்கலாம். சரி, இந்த காற்று பைகளானது காற்று பரிமாற்றத்திற்கும், அதாவது நுரையீரல் மீன்கள், இந்த காற்று பைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த காற்றுப்பை வந்து முக்கியமாக நுரையீரல் மீன்கள், நுரையீரலை கொண்ட மீன்களை காற்றினை பரிமாறிக்கொள்வதற்கு, சரிங்களா, காற்றினை பரிமாறி காற்று பரிமாற்றத்திற்கு பயன்படுகிறது. இது சிறப்பான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா திருக்கை மீன்கள். சரிங்களா, இந்த மாதிரியான உயிரினங்களில், சரிங்களா, சில எலும்பு மீன்களில், அதாவது நுரையீரல் கொண்ட எலும்பு மீன்களில் காற்றினை பரிமாறுவதற்கு ஸோ இந்த காற்று பைகள் பயன்படுகிறது. இது முதல் பணி. அதே காற்று பையனோட ரெண்டாவது இன்னொரு பணி இருக்குது. சரிங்களா? இந்த இது வந்து திருக்கை மீனில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஓகே, ஸோ திருக்கை மீன்களில் ரே ஃபிஷ்ன்னு சொல்லுவோம், ஃபின்னுடு ரே. திருக்கை மீன்களில் மிதவை தன்மையை கொடுக்கவும் பயன்படுகிறது. சரிங்களா? திருக்கை மீன் பார்த்துருக்கிறீங்க இல்லைங்களா, ரே ஃபிஷ்ஷில். அந்த மீன்களில் இந்த காற்றுப்பை வந்து அந்த திருக்கை மீன்கள் நீரில் மிதப்பதற்கு, மிதவை தன்மையை கொடுப்பதற்கு உதவுகிறது. சரிங்களா? மிதவை தன்மையை கொடுப்பதற்கு உதவுகிறது. சரிங்களா? திருக்கை மீன்களில் காற்றுப்பைகள் மிதவை தன்மையை கொடுக்க உதவுகின்றது. அதுக்கடுத்தது வயிற்றுப்புறத்தில் அமைந்த, சரிங்களா? அதுக்கடுத்தது இதயத்துக்குள்ள. இதயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்புறத்தில். அந்த ஏன்னா மேல் பக்கத்தை வந்து டார்சல் சைடு முதுகு பக்கமும், நேர் கீழே இருக்கிறது வந்து வயிற்றுப்புறம் சொல்லுவோம். ஆக வயிற்றுப்புறத்தில் இதயம் உள்ளது. இதயத்தில் இரண்டு அறைகள் மட்டுமே உள்ளது, மேலறை கீழறை. மேலறையை ஆரிக்கல்னு சொல்லுவோம், கீழறையை வென்ட்ரிக்கிள்ம்போம். ஆக இரண்டு அறைகளை கொண்டுள்ளது. சரிங்களா? ரெண்டாவது அம்மோனியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுகிறது. இது தெரியும். இப்போ ஒரு உயிரி ஒரு உயிரியானது அம்மோனியா என்ற நைட்ரஜன் கழிவை வெளியேற்றினா அந்த உயிரினங்களை அம்மோடெலிக்குன்னு சொல்லுவோம். சில உயிரினங்கள் யூரியாவை வெளியேற்று, அது யூரிக் யூரிடெலிக்குன்னு சொல்லுவோம். சில உயிரினங்கள் யூரிக் அமிலத்தை வெளியேற்று, அது யூரிகோடெலிக்குன்னு சொல்லுவோம். ஏற்கனவே உங்களுக்கு பல தடவை உங்களுக்கு தெரியும், தகவல் தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மீன்கள் கான்ட்ரியாத ஸ்பீசஸ் நேற்று நடத்தணும். இல்லை, குருத்தெலும்பு மீன்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய கழிவு நீக்க பொருள் வந்து யூரியா, யூரியோடெலிக்குன்னு நேற்றே நடத்தினேன், பழைய கிளாஸில் நடத்தியிருக்கிறேன் யூரியோடெலிக். ஏன்னா அது வந்து யூரியா வெளியேற்றுது. ஆனால் அதே மீன்களில் இந்த எலும்பு மீன்கள் ஆஸ்டியாத ஸ்பீசஸினுடைய கழிவுப் பொருள் பார்த்தீங்கன்னா அம்மோனியா, அதனால் அம்மோடெலிக்குன்னு சொல்லுவோம். இப்போ பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா யூரிக் அமிலத்தை வெளியேற்றும். என்ன பண்ணு பறவைகள் என்ன பண்ணு யூரிக் அமிலத்தை வெளியேற்றுது, அது வந்து யூரிகோடெலிக் அப்படிம்போம். சரிங்களா? ஆக இவைகள் என்ன பண்ணுது? ஸோ இந்த குரு எலும்பு மீன்களானது அம்மோனியா கழிவுப் பொருளை வெளியேற்றுகிறது. அதுக்கடுத்தது மீசோநெப்ரிக் சிறுநீரகத்தினையும் கொண்டுள்ளது. மீசோநெப்ரிக் சிறுநீரகம் அப்படின்னா ஓரளவு வளர்ச்சி அடைந்த சிறுநீரகம். முதன் முதல்ல உருவான சிறுநீரகம் வந்து ப்ரோநெப்ரிக்னு சொல்லும். அதிலிருந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்ததை மீசோநெப்ரிக். நம்ம உடம்புல இருக்கிறது வந்து மெட்டாநெப்ரிக் சிறுநீரகம்னு சொல்லுவோம். மெட்டாநெப்ரிக் கிட்னி நன்கு வளர்ச்சி அடைச்சது. அப்போ ப்ரோநெப்ரிக்கும் மெட்டாநெப்ரிக் இடையில இருக்கக்கூடிய ஓரளவு வளர்ச்சி அடைந்த அந்த சிறுநீரகத்தான் ப்ரோ மெட் மீசோநெப்ரிக்னு சொல்கிறோம். ஓகே, ஆக மீசோநெப்ரிக் சிறுநீரகத்தை கொண்டுள்ளது. மேலும் அந்த எலும்பு மீன்களின் உடலில், சரிங்களா, பக்கக்கோட்டு உணர்வுறுப்பு மண்டலம் காணப்படுகிறது. என்ன இருக்கிறது? பக்கக்கோட்டு உணர்வுறுப்பு மண்டலம். ரெண்டு புறமே இந்த உயிரியின் இரண்டு புறமே பக்கக்கோட்டு உணர்வுறுப்புகள் உள்ளன. இந்த உயிரின் இருபுறம் என்ன இருக்குது? பக்கக்கோட்டு உணர்வுறுப்புகள் உள்ளன, ரெண்டு புறமே. ஏன்னா இந்த பக்கக்கோட்டு உணர்வு உறுப்பு லேட்டரல் லைன் சென்சார்க்குன்னு சொல்லுவோம். இந்த பக்கக்கோட்டு உணர்வு உறுப்பினுடைய நன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிரி நீரில் இருக்கும்போது நீரினுடைய தன்மை, அதாவது நீர் வந்து உப்பு அதிகமாக இருக்குதா, உப்பு குறைவாக இருக்குதா, இல்லை உள்ளே வந்து நீரினுடைய ஓட்டம் அதிகமாக இருக்குதா, இல்லை குளிர்ச்சியாக இருக்குதா, வெப்பமாக இருக்குதா, எதிரி எதிரி உயிர் எதாவது நம்மளை தாக்குதா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை கண்டறிவதற்கு இந்த பக்கக்கோட்டு உணர்வு உறுப்பு மண்டலம் பயன்படுகிறது. ஆக இந்த பக்கக்கோட்டு உணர்வு உறுப்பு மண்டலத்தை பெற்றுள்ளன. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாவை. சரிங்களா? ஆண் உயிரி தனியாக இருக்குது, பெண் உயிரி தனியாக இருக்குது. ஆண் உயிரியில் ஆண் இனப்பெருக்க மண்டலம், பெண் உயிரியில் பெண் இனப்பெருக்க மண்டலம். சரிங்களா? இப்படி உயிரிகள் தனித்தனியாக இருக்குது. டயேசியஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பால் உயிரிகள்னு சொல்லலாம், டயேசியஸ் அப்படின்னு. சரிங்களா? ஆண் உயிரினம் தனி, பெண் உயிரினம் தனி, ரெண்டு தனித்தனியாக இருக்கும். ஆக ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக காணப்படுகின்றன. புறக்கருவுறுதல் நடைபெறும். புறக்கருவுறுதல் அப்படின்னா விந்து செல் அண்ட செல் இணையக்கூடிய அந்த நிகழ்ச்சியானது பெண் உயிரின் உடலுக்கு வெளியே, அதாவது நீர்நிலைகளில் நடந்தால், ஏன்னா நீரில் தான் வாழுது, அப்போ அண்ட செல்லும் விந்து செல்லும் இணையக்கூடிய நிகழ்ச்சி நீர்நிலைகளில் நடைபெறுகிறது. அதாவது பெண் உயிரின் உடலுக்கு வெளியே நடைபெறுகிறது. ஆக இவ்வாறு நடந்தால் புறக்கருவுதல், உடலுக்கு வெளியே நட உடலின் புறத்தே நடைபெற்றால் புறக்கருவுறுதல், எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன் சொல்லும். ஆக புறக்கருவுறுதல் நடைபெறுகிறது. ஸோ இந்த உயிரிகள் அனைத்தையும் முட்டையிடக்கூடியனவை, முட்டைகள் மட்டுமே இடக்கூடியவை, குட்டியெல்லாம் போடாது, முட்டைகள் மட்டும் இடக்கூடியவை. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸோசீட்டஸ் பறக்கும் மீன்கள்னு சொல்லுவோம், ஹிப்போ கேம்பஸ் கடற்குதிரைன்னு சொல்லுவோம், லேபியோ ரோகு மீன்கள், கட்லா கட்லா மீன்கள், எக்னிஸ் உறிஞ்சி மீன்கள், டீரோஃபில்லம் தேவதை மீன். சரிங்களா? சரிங்களா? டீரோஃபில்லம் தேவதை மீன். ஸோ இந்த மாதிரியான மீன்கள் எல்லாமே எலும்புகளை கொண்ட எலும்பு மீன்கள், ஆஸ்டியால்ஸ்பீஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அதுக்கு சில எடுத்துக்காட்டுக்கு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பறக்கும் மீன். சரிங்களா? இது என்ன சொல்லுவோம்? பறக்கும் மீன். இது வந்து கடல் குதிரை, இது தேவதை மீன். ஸோ இது கெண்டை மீன்கள். கட்லா மிருகா ரோகு, இந்த மூணு தேவதை மீன். இது உறிஞ்சி மீன், இது வந்து உறிஞ்சக்கூடிய அமைப்பு, உறிஞ்சி மீன், அது உறிஞ்சக்கூடிய அமைப்பு. அதனால் அதுக்கு பேர் என்ன வச்சிட்டோம்? உறிஞ்சி மீன்கள் என அழைக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டு. ஓகே, ஸோ இன்றைய வகுப்பு முடிஞ்சது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். Thank you.